இஸ்மாயில் ஹனியா அவங்க மரணித்து விட்டார்கள் என்று சொன்னதோட ஊடகங்கள் எப்படி நடந்து கொண்டது, எப்படி ஒரு நிதான போக்கை கடைபிடித்திருக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஏன்னா உண்மையிலேயே இஸ்மாயில் ஹனியா யாரு, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் யாரு, பாலஸ்தீனம் யாருக்கு சொந்தம் என்கிற கேள்விகள் முக்கியமானதா இல்லையா? பாலஸ்தீனம் என்கிற பெருபூமியில் தான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். ஆக்கிரமிப்பு செய்து இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி வைத்துவிட்டு உண்மையிலேயே பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய இடத்தை அபகரித்தது மட்டுமல்லாமல் 70 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய மக்கள் தாங்கள் தங்களுடைய உரிமையை மீட்டுக்கொள்ள, தங்களுடைய நாட்டை மீட்டுக்கொள்ள, தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்கள் நாட்டை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட பாலஸ்தீன மக்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். இஸ்ரேல் என்கிற நாடும் அவர்களுக்குரியது. இஸ்மாயில் ஹனியாவுடைய சகோதரி கூட தற்போதும் இஸ்ரேலுக்குள்ள தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல்ல வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிறந்தது பாலஸ்தீன பெருபூமிக்குள்ள. அந்த பாலஸ்தீனத்தை பிடிச்சி தான் இப்ப இஸ்ரேலா மாத்தி வச்சிருக்கிறான். அவங்க பிறக்கும் போது அது பாலஸ்தீனம், இஸ்ரேல் இப்ப பிடிச்சி வச்சுக்கிட்டு இஸ்ரேல் சொல்லி கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா மரணித்து விட்டார் என்கிற செய்திகள் வந்ததோட பல ஊடகங்கள் கூட, இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் விட்டுருங்களே, ஊடகங்களை என்ன பண்ணாங்கன்னு கேட்டா மாபெரும் பயங்கரவாதி கொலை, மாபெரும் தீவிரவாதி கொலை, உலகமே தேடிக்கிட்டு இருந்தவர் கொலை. எங்கடா தேடிக்கிட்டு இருந்தீங்க முதல்ல இவரை? அங்க திட்ட தெளிவாக தோஹா கத்தார்ல இருக்கிறாரு, எல்லா பொது நிகழ்ச்சிகளையும் பங்கெடுக்கிறாரு, பகிரங்கமாக தெரிஞ்சவர். நேற்று எதுக்கு அவர் ஈரானுக்கு ஒளிச்சொலிச்சு போனாரா? கடல் வழியா போனாரா? தெரியாம போனாரா? பின்லாடன் மாதிரி இருந்தாரா? அப்படி எல்லாமா இருந்தாரு? அல்லது தீவிரவாதி தீவிரவாதி சொல்லுவாங்க, அந்த தீவிரவாதிகள் மாதிரி பதுங்கிக்கிட்டு இருந்தாரா? அப்படியெல்லாம் இருக்கவே இல்லை. அவர் எங்க இருந்தாரு? நேற்று ஈரானுடைய ஜனாதிபதியின் பதவியேற்புக்காக அரச விருந்தினராக போயிருந்தார். பல நாட்டு தலைவர்களும் போன மாதிரி அவரும் போனாரு. அப்படி போயிருக்கும் போது அவருடைய மரணத்தினுடைய செய்திகளை இன்றைக்கு எப்படியெல்லாம் போட்டாங்க தெரியுமா? இப்படியெல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு இது இலங்கையினுடைய ஹிரு தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை பாருங்க. 2024 7/31 இஸ்மாயில் ஹனியாவினுடைய போட்டோ போட்டு ලොව ප්‍රබල ත්‍රස්ත සංවිධානයක නායකයෙක් මරුමුවට, உலகின் பிரபல பயங்கரவாத இயக்கத்தினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டார், உலகத்தில் பிரபலமான தீவிரவாத அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டார்னு நியூஸ் போட்டாங்க. என்ன விஷயம் கேட்டா, இன்றைக்கு இவங்க இப்படி நியூஸ் போட்டாங்கல்ல, இன்றைக்கு அல் ஜசீராவில் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தியை பாருங்க. இன்றைக்கு நிறைய இலங்கை ஊடகங்கள் எல்லாம் போட்டு நான் அல் ஜசீராவை நான் எடுத்து காட்டுறேன். அதுல என்ன போட்டிருக்க, இப்ப 1 hours ago Sri Lanka's Wickremesinghe condemns killing of Hamas chief. ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டதற்கு இலங்கையின் விக்ரமசிங்கே கண்டனம் தெரிவித்திருக்கிறார். யார் சொல்றா?
அல் ஜசீராவும் போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு எல்லா சேனலும் போட்டிருக்கிறாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லோரும் போட்டிருக்கிறாங்க. ஏன் இவனே போட்டிருக்கிறான். நீங்க அதை ஹிருவையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுக்கும் எப்படி போடுறான் தெரியுமா? உலகின் பிரபலமான தீவிரவாத அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஜனாதிபதி கண்டனம். அதை என்னன்னா ஜனாதிபதி ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு. முதல்ல இவனுக்கு பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தினுடைய வரலாறு தெரியுமா? இவனுக்கு மட்டும் இல்லை, இந்த தமிழ் ஊடகங்களாக இருந்தாலும் இங்கே யாராக இருந்தாலும் சரி, எப்போ பார் ஒரு முஸ்லீம் பேரில் எவராவது இருந்துட்டா போதும் அவங்கள பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொல்லி தீவிரவாதத்தோடு முடிச்சு போடுவது. உண்மையில் இஸ்மாயில் ஹனியாவும் பாலஸ்தீன விடுதலை இயக்கமும் பயங்கரவாதிகளா என்றால் அவர்கள் பயங்கரவாதி இல்லை. அவர்களை பயங்கரவாதி என்று ஒருபோதும் இலங்கை அரசு சொன்னதும் இல்லை. ஏன் அருகிலே இருக்கக்கூடிய இந்தியா சொன்னதில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அமெரிக்கா உள்ளிட்ட ஒரு சில நாடுகளை தவிர யாருமே அவர்களை தீவிரவாதிகள் என்று சொன்னதில்லை. இன்னும் சொல்ல போனால் ஐநாவினுடைய அதிகாரிகளே ஸ்கை நியூஸுக்கு வழங்கிய பேட்டி இருக்கிறது. மிக தெளிவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தை பொறுத்தவரையில அது தீவிரவாத இயக்கம் அல்ல, not terrorist movement. அவர்கள் ஒரு ஜனநாயக இயக்கம், அது தீவிரவாத குழு அல்ல என்று தெரிவித்திருக்கும் போது தங்களுடைய அந்த தேவைக்காக வேண்டி ஒரு சமூகத்தை இலக்கு வைக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றான்னு கேட்டா ஜனாதிபதி கண்டிச்சிருக்கிறாரு. அதை போடும்போது எப்படி போட்டிருக்கிறான்னு சொன்னா, உலகத்தின் பிரபலமான தீவிரவாத இயக்கத்தின் தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஜனாதிபதி கண்டனம் அப்படின்னு போட்டிருக்கான் பாருங்களேன். என்னமோ ஜனாதிபதி தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றாருங்கிற மாதிரி காட்டியிருக்கிறான். என்னன்னு கேட்டா அவனுடைய எண்ணத்தை அப்படி செய்தியாக்கி இருக்கிறான். இதே மாதிரி தமிழகத்தினுடைய பல ஊடகங்களும் இந்த வேலையை பண்ணியிருக்கிறீங்க. இதுவெல்லாம் பிழையானது, இதுவெல்லாம் முழுக்க முழுக்க இனவாதத்தை கக்குகிற செயல்பாடுகள். உண்மையில் அவர்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய தேசத்தின் மீட்சிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் தான் ரியல் தேசம். அதை நீங்க பாலஸ்தீன வரலாறு தெரியாதவங்க, இந்த தமிழ் ஊடகங்களுக்கு நான் சொல்றேன், சிங்கள ஊடகங்கள் இப்படி போடுதுன்னு கேட்டா தமிழ் ஊடகங்களும் இப்படி போடுறீங்களே, குறைஞ்சபட்சம் பாலஸ்தீனத்தினுடைய ஓரளவுக்கு உண்டான வரலாறையாவது தெரிஞ்சுக்கிறீங்க. ஒண்ணுமே முடியலையா இந்த புத்தகத்தையாவது படிச்சு பாருங்க. பா ராகவனுடைய நிலமெல்லாம் ரத்தம், இதையாவது படிச்சு பாருங்க. இதை முழுவதுமாக நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல, ஆனா இதை படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த பாலஸ்தீனத்தினுடைய ஒரு சொற்ப வரலாறு. நீங்க அரபுல ஆங்கிலத்துல எல்லாம் தேடி கிழிக்க தேவையில்லை, இப்படி இதை படிச்சு பாருங்க, அப்பவாவது உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாலஸ்தீனம் யாருக்குரியது, இதனுடைய பூர்வீகம் என்ன, இதனுடைய சொந்தக்காரர்கள் யார், இதனுடைய பின்னணி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறங்க. தெரியாம அப்பாவிகள் மீதான தாக்குதல் நடத்தப்படுகிறது. 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறான், அவ்வளவு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அநியாயத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற பாலஸ்தீனத்தின் உத்தியோகபூர்வ ராணுவம் ஹமாஸ், அந்த ராணுவத்தினுடைய அரசியல் பிரிவினுடைய தலைவர் தான் இஸ்மாயில் ஹனியா. அவர் தீவிரவாத இயக்கத்தின் தலைவர் கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக தினம்தோறும் 5 நேர தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். எதிர்வருகிற 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொத்துவில் ஆரம்பிக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை பேரணி எதிர்வருகிற 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏறாவூரிலே முடிவடைய இருக்கிறது. மாபெரும் பாலஸ்தீன விடுதலை பேரணி ஒன்றை பொத்துவில் முதல் ஏறாவூர் வரை நடத்த இருக்கிறோம். அதிலேயும் அனைவரும் பங்கெடுக்க அழைக்கிறோம். அத்தனை பேரும் கலந்து கொள்ளுங்கள். இஸ்மாயில் ஹனியா அவருடைய மரணம் உள்ளிட்ட பாலஸ்தீனுடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகள், அடுத்தடுத்த செய்திகள் வருகிற போது உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். எனவே ஒரு இனத்தின் மீது கொண்ட குரோதம், ஒரு இனத்தின் மீது கொண்ட வெறுப்பு அவர்களுக்கான நியாயத்தை தருவதிலிருந்து பின்வாங்க வைக்குமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நியாயமற்றவர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே யார் மீது கொண்ட வெறுப்பினாலும் அவர்களுக்கான நியாயத்தை இழக்கச் செய்வதற்கு போராடாதீர்கள். ஒரு காலம் இருந்தது, ஊடகம் என்றாலே ஜியோனிஸ்டுகள், ஊடகம் என்றாலே பிபிசி, ஊடகம் என்றாலே சிஎன்என், ஊடகம் என்றாலே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், ஊடகம் என்றாலே தந்தி டிவி, ஊடகம் என்றாலே மற்ற மற்றவர்கள் என்கிற நிலை இருந்தது. அல்லாஹ்வுடைய அருளால் அதெல்லாம் இன்றைக்கு தவிடுபடியாகிவிட்டது. நீங்கள் சொல்லுகிற பொய் பொய் தான் என்பது எடிட்டர் மனைவிக்கே தெரிகிற அளவுக்கு நிலை உண்டாகிடுச்சு. எடிட்டர் ஒரு செய்தியை போட்டிருப்பான், அது பொய்ங்கிறது அவன் மனைவிக்கே தெரியும். இந்த மாதிரியான காலகட்டமாக இது மாறிவிட்டது. எனவே திரும்ப திரும்ப கோயப்பல்ஸ் மாதிரி ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவதை நிறுத்திவிட்டு மக்களுக்கான நல்ல பணிகள் செய்வதற்கு முன்வாருங்கள். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெறும் இன்ஷா அல்லாஹ். அந்த நம்பிக்கையில் தான் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்மாயில் ஹனியாவினுடைய இழப்பு பாலஸ்தீனத்தின் விடுதலை போராட்டத்தின் பின்விளைவாக அல்லது பின்தங்கும் நிலையாக மாறிவிடாது. கடந்த கால தலைவர்களுடைய இழப்புகளும் அவர்களுக்கு பேரிழப்பாக மாறி அவர்கள் பின்வாங்கவில்லை என்பதையும் உறுதியாக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். முன்னால் காட்சிப்படக்கூடிய என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள விரும்புகிறவர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ள முடியும். காசாவினுடைய உண்மை செய்திகளை தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் செய்து கொள்ளுங்கள். அதனுடைய புதிய ஆப்ஷன் பிரகாரம் அதனுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் என்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். எனவே அந்த செய்திகளை உடனடியாக தெரிந்து கொள்வதற்கு அந்த வேலைகளையும் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.